நாட்டின் பல்வேறு இடங்களில் நாற்பத்தி ஓராயிரம் கோடி மதிப்பிலான இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ரயில்வே உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் அடிக்கல் நாட்டி திட்டத்தை தொடங்கி நாட்டுக்கு அர்ப்பணித்தார். அமிர்த் பாரத் ஸ்டேஷன் திட்டத்தின் கீழ் ரூபாய் பத்தொன்பதாயிரம் கோடி செலவில் ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று ரயில் நிலையங்களை மறு வடிவமைப்பு செய்ய அடிக்கல் நாட்டி கோமதி நகர் ரயில் நிலையத்தை திறந்து வைத்தார். இதேபோல் ஓசூர் ரயில் நிலையத்தை புதுப்பிக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இப்பகுதி மக்களை வரவேற்பை பெற்றுள்ளது. இதற்கு இப்பகுதி மக்கள் பிரதமருக்கு நன்றியை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் செல்லக்குமார், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நரசிம்மன் மற்றும் மாவட்ட பாஜக காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நாமெல்லாம் நினைத்து பார்க்காத அளவிற்கு இந்த ஆண்டு நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி, அதிலே ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கி ரயில்வே துறையை சீர்தூக்கி சிந்தித்து பார்த்து உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய நம்முடைய மரியாதைக்குரிய அறிவுஜீவியாக இருக்கின்ற அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை இங்கே நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இரண்டு மாதத்திற்கு முன்பு அமைச்சர் அவர்கள் இங்கே வருகின்ற போது அறிவித்தார்கள், விரைவிலே வந்தே பாரத் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். சொன்னதை ஒரு மாதத்திற்குள்ளாக கொண்டு வந்து பெங்களூருக்கும் கோவைக்கும் இடையே செல்லக்கூடிய வந்தே ரயில் அறிமுகப்படுத்தி அதிலே ஓசூர் நகரத்திலே அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து நாமும் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்து பெங்களூர் வரை நம்முடைய பயணிகள் ஐநூறு பேர் சென்று பயணித்து அனுபவித்து இது போல ஒரு துறையிலே இப்படி நாம் பார்த்ததில்லை என்று பாராட்டக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு சாதனை செய்து காட்டினார்கள். அது போலவே அமைச்சர் அவர்கள் இங்கே வருகின்ற போது உறுதிமொழியாக ஒன்றை அறிவித்தார்கள். ஓசூர் மாநகரம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே மூன்றாயிரம் சிறு தொழிற்சாலைகள் இருக்கின்றன, முன்னூத்தி எண்பத்தி நாலு கிரானைட் தொழிற்சாலைகள் இருக்கின்றன, ஆறுநூறுக்கும் அதிகமான மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள் டாடா, அசோக் லேலண்ட், ஓலா அத்தனை நிறுவனங்களும் இந்த மாவட்டத்தில் இருக்கின்றன. இவர்களுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கோ வெளி மாநிலங்களை அனுப்புவதற்கோ துறைமுகத்திற்கு அனுப்புவதற்கோ லாரி வசதிகளை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்த காலமெல்லாம் மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக இங்கு இருக்கிற தொழிற்சாலைகள் முன்னேற வேண்டும், அவர்கள் தயாரிக்கின்ற பொருட்கள் விரைவாக செல்லு சென்று அடைய வேண்டும் என்பதற்காக குறிப்பிட்ட காலம் மட்டுமல்ல, அதனுடைய பயன்பாட்டிற்குரிய செலவுகளை குறைக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் இந்த தென்மேற்கு ரயில்வே மண்டலத்தினுடைய அதிகாரிகளை அழைத்து இதே மேடையிலே அறிவித்தார்கள். பல்நோக்கு பலசரக்கு தொழில் முனையம் ஒன்றை multi modal logistic park car cargo park என்பதை அறிவித்தார்கள். இங்கு இருக்கின்ற டிவிஎஸ் நிர்வாகத்தை நடத்தக்கூடியவர்களுக்கு தெரியும், ஒரு லாஜிஸ்டிக் நிறுவனம் இங்கே டிவிஎஸ் நிறுவனம் ஐந்து லட்சம் சதுர அடியிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு தெரியும் இதனுடைய முக்கியத்துவம் என்னவென்று. அதை போலவே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் சாலை மார்க்கத்தை தவிர்த்து ரயில் பாதையை எடுத்துக்கொண்டு வேகமாகவும் குறைந்த செலவிலும் துறைமுகம் அடைவதற்கு ஓசூர் மாநகரத்திற்கு முதல் முறையாக இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகு முதல் முறையாக ஒரு கார்கோ காம்ப்ளெக்ஸை அறிவித்திருக்கிற பெருமை அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை சார். இதை நாம் கேட்காமலே அவருக்கு கொடுத்து சென்றது. அதை போலவே பெங்களூருக்கும் ஒசூருக்கும் ஆறு அதிகமான புதிய ரயில்களை அறிவித்தார்கள். அதை போலவே இரட்டை பாதை அறிவித்தார்கள். அதை போலவே பெங்களூர் சேலத்திற்கும் ஓசூருக்கும் இரட்டை பாதை அறிவித்தார்கள். இந்த பணிகள் எல்லாம் இன்றைக்கு வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் பாரத பிரதமர் அவர்களும் ரயில்வே துறை அமைச்சர்களும் தொடர்ந்து இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தின் கருத்தின் அடிப்படையிலே இதுவரை யாராலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த சாதனைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வந்தே பாரத் ரயில் மட்டுமல்ல, அம்ரித் பாரத் ரயிலை விட்டார்கள். கிசான்களுக்கு, விவசாயிகளுக்கு என்று பல ரயில்களை விட்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே ரயில்வே துறையை சைனாவிற்கு ஈடாக இணையாக அதை தாண்டுகின்ற அளவிற்கு வேகமாக செயல்படுத்தக்கூடிய